D I G Dissanayake
D I G Dissanayake பதவி உயர்வு பெற்றார். அதாவது மஹிந்த திசாநாயக்க டிஐஜியாக பதவி உயர்வு பெற்றார். அவர் டாக்டர் ஷாஃபியை சிறையில் அடைக்க சதி செய்த ஏஎஸ்பி. இதுவே அறிக்கை. இது ஷானி மற்றும் ரவி செனவிரத்ன தயாரித்த அறிக்கையாகும். இப்போது நான் ஷானி மற்றும் ரவியிடம் கேட்கின்றேன், ஷானி உங்களுக்கு வெட்கம் இல்லையா? நீங்கள் இருவரும் குற்றவாளிகள் என கூறியவர்களுக்கு இந்த அரசாங்கம் பதவி உயர்வு வழங்கி டிஐஜி ஆக்கியுள்ளனர். நேற்று ஒரு ஊடகவியலாளர் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு சென்று கித்சிறி ஜயலத் தொடர்பில் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாடு செய்தவுடன் இந்த அரசாங்கம் என்ன செய்துள்ளது? அந்த ஊடகவியலாளரை கைது செய்யுமாறு சிஐடிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளனர். இதற்கு முன்னர் ஷானி என்ன கூறினார்? வாக்குமூலம் பெற்றதன் பின்னர் ஊடகவியலாளரை அனுப்பியுள்ளனர். எனவே இது குற்றச்செயல்கள் நிறைந்த அரசாங்கத்தின் பாதை அல்லவா?
අපරාධ රාජ්‍යයක ගමන් මඟ නෙමෙයිද?
අපි පොලිසිය දේශපාලනික
நாம் போலீஸ் சேவையை அரசியல் மயமாக்கலில் இருந்து விடுவித்துள்ளோம். சிலருக்கு பதவியுயர்வு வழங்குவது எப்படி என்று தெரியவில்லை. பழைய முறைமையின் அமைச்சரின் பட்டியலுக்கு போலீசாருக்கு பதவியுயர்வு வழங்குவதாக சிலர் நினைக்கின்றார்கள். அப்படி இல்லை. கௌரவ பிரதி சபாநாயகரே, அனைத்து பதவி உயர்வுகளும் போலீஸ் ஆணைக்குழு ஊடாகவே இடம்பெறுகின்றது. ஊழல் மற்றும் நிதி துஷ்பிரயோகம் தொடர்பாக சட்டம் அமல்படுத்தப்படும் போது சிலர் கவலைப்படுகின்றார்கள். அதனால் நாங்கள் தயங்க மாட்டோம். எந்த ஒரு சவாலையும் ஏற்றுக்கொண்டு இந்த போதைப்பொருள் அச்சுறுத்தலையும் இந்த பாதாள உலக நடவடிக்கைகளையும் இந்த நாட்டிலிருந்து ஒழிக்க நாம் பாடுபடுவோம். அதற்காக இப்போது நல்ல ஒரு திட்டம், தொலைநோக்கு திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது.
මේ වෙනකොට බිම එලලා.
இலங்கையிலே பெருகி வரும் இந்த கொடிய போதைப் பொருள் பாவனையானது தனி மனித சமூகத்தையும் தனி மனிதனையும் குடும்பத்தையும் சமூகம் என எல்லா பகுதியினரையும் பாதிக்கின்ற ஒரு அச்சுறுத்துகின்ற ஒன்றாகவே இந்த போதைப் பொருள் காணப்படுகிறது. இது பெரும்பாலும் மிக பெரிய விலை கொடுப்பவர்களாக மாறியிருப்பவர்கள் பெண்களும் இளைஞர்களுமே. இந்த தேசிய வேலை திட்டத்திலே அனைவரும் இந்த வேலை திட்டத்திலே நாங்கள் இணைய வேண்டிய பொறுப்பு இருக்கிறது.
கல்வியை எடுத்து பாருங்க. போர் நடைபெற்றுக் கொண்டிருந்த கால பகுதியிலே கூட வடமாகாணம் மூன்று நாலு அஞ்சு ரெண்டு இவ்வகையான இடங்கள்ல தான் இருந்த. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நாங்கள் எட்டாம் ஒன்பதாம் இட இடத்துல இருக்கிறோம், கடைசி இடத்துல இருக்கிறோம். ஏன்? திட்டமிட்டு இவ்வகையான போதைப் பொருள் காரணமாக அந்த நிலைமை மோசமடைந்து கொண்டு வருகிறது. இதுதான் உண்மை. அந்த துரதிர்ஷ்டம் இன்றைக்கு தெற்குக்கும் பரவுது. அரசாங்கம் எடுக்கிற இந்த முயற்சிகளுக்கு எங்களுடைய பூர்ண ஆதரவு இருக்கு. அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது.
வடகிழக்கிலே இருக்கின்ற முஸ்லிம் சமூகத்தையும் தமிழ் சமூகத்தையும் பாதிப்பு அடைய செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கிலே தான் இந்த போதை என்கின்ற விடயம் இந்த பிரதேசத்திலே பரவலாக பரப்பப்பட்டது.
உங்களுக்கான காலம் நிறைவடைகின்றது.
எனவே அங்கு இருக்கின்ற மக்களுடைய கல்விக்கு கல்வியை அழிப்பதற்கு வித்திடுவதற்கான ஒரு செயற்பாடாக நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த அரசினுடைய நடவடிக்கைக்கு முழுமையான ஆதரவை நாங்கள் வழங்குகின்றோம்.
விசேடமாக இந்த நாட்டிலே தற்பொழுது பல துப்பாக்கி சூடுகள், கொலைகள் என்பன நடந்து கொண்டேதான் இருக்கின்றன. இதனை நாங்கள் இந்த நாடு என்ற ரீதியிலே, மக்கள் என்ற ரீதியிலே நாங்கள் ஒன்று சேர்ந்து சரியான முறையிலே தண்டிக்க வேண்டியவர்களாயிருக்கின்றோம். கடுமையான தண்டனைகளை கொடுத்து, கடுமையான சட்ட திட்டங்களை போட்டு அதனை சரிவர செய்ய வேண்டும். அதற்குரிய சகலவிதமான ஒத்துழைப்பையும் ஒத்தாசையும் நிச்சயமாக நாங்கள் வழங்குவோம்.
இங்கு எதிர்க்கட்சியினர் பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் அரசாங்கத்தின் மீது திணிக்கின்றார்கள். ஆனால் அவர்களும் அவர்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த போதைப் பொருள் பாவனை எவ்வாறு அவர்களால் ஊக்குவித்து ஊட்டப்பட்டு வந்ததென்பது அவர்களுக்கே புரியும். எதிர்த்தரப்பினரையும் இதிலே கேட்டுக்கொள்கின்றோம், உங்களுடைய கடந்த கால ஒரு இழிவான செயலில் இருந்து விடுபட்டு போதைப் பொருளையும் ஒன்றிணைந்த குற்றச் செயல்களையும் நாட்டிலே இல்லாமல் ஒழித்து இந்த நாட்டை ஒரு அழகான ஒரு தேசமாக, மகிழ்ச்சியான ஒரு தேசமாக உருவாக்குவதற்கு அந்த பணியிலே அனைவரும் இணைந்து கொள்ள வேண்டும்.